கிட்னி ஸ்டோனுக்கு ஒரு சுலபமான ரெமெடி இருக்கியா. இப்போ வந்து ஒரு 5 வெத்தலை, 2 எரிக்கலை மொட்டு, ஒரு பாக்கு. காலையில் வெறும் வயிற்றுல எல்லாத்தையும் மென்று ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்படி இல்லைன்னா இளநீர் குடிக்கணும். 2 இளநீர்லேருந்து 3 இளநீர் வரைக்கும் குடிக்கலாம். குடித்தா அந்த நம்ம உள்ளே குடித்த தண்ணீர் இளநீர் யூரினா 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் வந்துடும் வெளியில். நம்ம உடல்லேருந்து அந்த யூரின் வெளியேறும் போதே கல் கரைஞ்சி வெளியேற ஆரம்பிச்சிடும்.
அகத்தியர் மூலிகை நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆனந்தையா இருக்காரு. ஸோ அவர்கிட்ட என்ன விஷயத்தை பத்தி கேட்க போறோம்னா, இந்த கிட்னி ஸ்டோன், அந்த வெயில் காலம் வந்துச்சுன்னாவே கிட்னி ஸ்டோன் வரதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி கிட்னி ஸ்டோன் எதனால வருது, அப்படியே வந்துட்டா அதை எப்படி சரி பண்றது அப்படின்ற நிறைய விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சூப்பருங்க. ஐயா சொல்லுங்க, இந்த கிட்னி ஸ்டோன் வரதுக்கான காரணங்கள் என்ன?
கிட்னி ஸ்டோன் வர்றதுக்கு காரணம் அவங்க குடிக்கிற தண்ணீர் வந்து முதல் காரணம்.
ம்
அதில் வந்து சுண்ணாம்பு சத்தும் உப்பு சத்தும் மைல்டாக இருக்கும். இது போக நேரத்துக்கு அவங்க தண்ணி குடிக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறாங்கன்னா தண்ணி வந்து குடிச்சிக்கிட்டே இருந்தால் அடிக்கடி யூரின் போகிறதுக்கு எந்திரிச்சு போக வேண்டியிருக்கும்.
ம்
அந்த வேலை காரணமாக நம்ம தண்ணி குடிக்காமல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு அவங்க உட்காந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நீர்த்தாரை எல்லாமே ட்ரை ஆயிரும்.
ம்
இப்போ வந்து கிட்னி ஸ்டோனுங்கிறது ஒரு இடத்துல மட்டும் ஃபார்ம் ஆகி ஸ்டோனாக இருக்குது அப்படின்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்காது. இப்போ ஒரு புதுசாக ஒரு பில்டிங் கட்டுறோம், ஓவர் டேங்கில் தண்ணி வைக்கிறோம். ஒரு 10 வருஷம் நம்ம தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கீழே குழாயில் வாஷ் பேஷனில் கீழே சால்ட்டும் கால்சியமும் சேர்ந்து அடைச்சிரும்.
ம்
நம்ம ப்ளம்பரை கூப்பிட்டு க்ளீன் பண்ண சொன்னால் அந்த இடத்த மட்டும் அடைச்சிருக்காது, அவர் க்ளீன் பண்ண மாட்டார். டோட்டல் பைப்பை மேலே இருந்து கட் பண்ணி எல்லா தண்ணியும் எடுத்துகிட்டு அந்த பைப்பில் HCl அப்படின்னு ஒரு கெமிக்கல் ஊற்றி வைப்பாங்க நைட்டு. மறுநாள் காலையில் எல்லா பைப்பையும் திறந்து விட்டால் ஒரு 10 லிட்டர் வாளிக்கு அரை வாளி அந்த கால்சியமும் சால்ட்டு டெபாசிட் இருக்கும். அப்போ அந்த பைப் லைன் ஃபுல்லாக அது அடைச்சி கீழே வந்து வாஷ் பேஷனை அடைக்குது. இதே தான் நம்மளுடைய உடம்பும். நம்ம உடம்புல வந்து கிட்னி பிளாடர் எல்லாமே செடிமெண்ட்ஸ் ஃபார்ம் ஆகி ஒரே ஒரு இடத்துல மட்டும் அது நிறையா ஃபார்ம் ஆகி அந்த இடத்துல ஸ்டோனாக உருவாக்கும். இதை வந்து ஸ்கேனில் ஸ்டோன் இருக்குது, உங்களுக்கு வந்து கிட்னியில் வந்து 3 ஸ்டோன் இருக்குது, 4 ஸ்டோன் இருக்குது, 3 mm, 5 mm, 10 mm, 12 mm, அந்த எம்எம் கணக்கெலாம் சொல்லுவாங்க. எல்லா வகையான ஸ்டோனும் நம்ம கரைக்கிறோம். இதுக்கு வந்து ஹோம் ரெமிடியும் இருக்குது. அந்த ரெமிடியும் இப்போ நம்ம பார்ப்போம். மூலிகைகளையும் நம்ம இப்போ பார்ப்போம். ஐயா, இந்த வெத்தலையில் வந்து ஒரு 5 வெத்தலை எடுத்துக்கணும். இந்த எரிக்கலை பூவோட மொட்டு, இது வந்து இந்த மலர்ற மாதிரி இருக்கிற பெரிய மொட்டா 2 2 மொட்டு மட்டும். வெத்தலை 5, எரிக்கலை மொட்டு 2. இந்த கொட்டை பாக்கு வந்து ஒரே ஒரு பாக்கு.
இதில் நம்ம ஒரு உரலில் போட்டு இடிக்கிறது, முதல்ல வெத்தலையை தான் கிழிச்சு போட்டு இடிக்கணும். வெத்தலை இடிபட்டதுக்கப்புறம் எரிக்கலை பூவை வெத்தலையோட சேர்த்து கலந்து வர்ற மாதிரி 2 எரிக்கலை மொட்டை இடிக்கணும். கடைசியாக பாக்கு ஒன்றை போட்டு இடிக்கணும். இடித்து காலையில் வெறும் வயிற்றுல எல்லாத்தையும் மென்று ஒரு அரை லிட்டர்லேருந்து 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அப்படி இல்லைன்னா இளநீர் குடிக்கணும். 2 இளநீர்லேருந்து 3 இளநீர் வரைக்கும் குடிக்கலாம். குடித்தா அந்த நம்ம உள்ளே குடித்த தண்ணீர் இளநீர் யூரினா 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் வந்துடும் வெளியில். நம்ம உடல்லேருந்து அந்த யூரின் வெளியேறும் போதே கல் கரைஞ்சி வெளியேற ஆரம்பிச்சிடும்.
இந்த பதிவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஐயா நன்றிங்க.
நன்றி.
மறக்காம இந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.